ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம வந்து கீரை பொரியல் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கடாயில் வந்து எண்ணெயை ஊற்றி காய வச்சுக்கிடலாம். அதுக்கப்புறம் வந்து கடுகு போட்டுக்கலாம். நான் வந்து கடுகு யூஸ் பண்ணுறேன். சில பேர் வந்து சீரகம் போடுவாங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ, நான் சீரகம் போடுறதும் நல்லது தான், கடுகு போட்டாலும் நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து கடுகு நல்லா பொரிஞ்சிடும். பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் வந்து வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுட்டு நல்லா கிண்டி விட்டுறணும். அதாவது கீரையை பொறுத்த வரைக்கும் அந்த வெங்காயத்தில் தான் வந்து டேஸ்ட்டே இருக்கும். வெங்காயம் வந்து எந்த அளவுக்கு நல்லா எண்ணெயில் வந்து வதக்குறோமோ அதுக்கேற்றாப்புல டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இன்னொரு விஷயம், கீரையும் நல்லா இருக்கணும். நல்லா இருந்தால் மட்டும்தான் கீரை நல்லாயிருக்கும். ஒரு சில கீரை நல்லாயிருக்கும், ஒரு சில கீரை வந்து கசக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, இப்போ வந்து என்ன பண்ணலான்னா தேவையான அளவுக்கு காரம் சேர்த்துக்கலாம். காரம் வந்து நல்லா சேர்த்து சாப்பிட்றவங்களும் இருப்பாங்க, சில பேர் கொஞ்சமாக போட்டும் சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு ஏற்றாப்புல காரத்தை போட்டுக்கோங்க. நல்லா நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும் கீரையை பொறுத்த வரைக்கும். ஏன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கணும் அப்படின்னா அதை வந்து நம்ம கரெக்டாக அந்த மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு தான் எல்லாமே பண்ணுறாப்புல இருக்கும். இப்போ நல்லா தெரியுது, இதெல்லாம் வெங்காயம்லாம் நல்லா பொன்னிறமாக வந்துருச்சு. அது போக அந்த பட்டை மிளகாவும் நல்லா அதோட சாரெலாம் இறங்குனது நல்லாவே தெரியுது எண்ணெயில். ஓகேவா? இப்போ என்ன பண்ணலான்னா, இப்போ நம்ம வந்து கீரையை வந்து போட்டுடலாம். கீரை புடையில் வந்து இதை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. கேஸ் வந்து சிம்மில் வச்சிடணும். இல்லைன்னா அது நம்ம போடையில் அது கருகிட்டு இருக்கும். அந்த சிம்மில் வச்சுட்டு போட்டுடணும். கீரை போட்டு இப்போ வந்து சீரகத்தை வந்து நசுக்கி விட்டுட்டு என்ன பண்ணணும், நல்லா நல்லா அப்படியே கசச்சி விட்டு போட்டோம்னா அதோடய வாசம் நல்லா வரும். அதுக்காக இப்போ பார்த்திங்கன்னா அது கீரை நல்லா இது பண்ணிடுச்சு, அவிஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து அந்த கீழே அந்த வெங்காயம் அதுக்கெல்லாம் கீழே அந்த சேர்மானம்லாம் இருக்குல்ல, அதையெல்லாம் நல்லா கிண்டி விட்டுறணும். ஏன்னா வெங்காயம் அதெல்லாம் ஒரே சைடில் இருக்கிற மாதிரி இருக்கும். எல்லா பக்கட்டும் வந்தால் தான் கீரை வந்து நல்லா ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா சிம்மில் வச்சுட்டு நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க.
ஓகே, கீரை ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். சில பேர் வந்து அப்பயே உப்பு போடுவாங்க, சில பேர் அது வெந்ததுக்கப்புறம் போடுவாங்க, பாதி பேர் இறக்கையில் கூட நல்லா கிண்டி விட்டுட்டு போடுவாங்க. வந்து இப்போ கொஞ்சம் போட்டுட்டு நல்லா அது என்னென்னா கீரையை வந்து நல்லா கிண்டி விட்டுறணும். இல்லைன்னா உப்பு வந்து அங்கங்கே அப்படியே சேர்ந்தாப்புல இருந்துட்டு ஒரு பக்கம் உப்பு இது பண்ணுற மாதிரி இருக்கும், கக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நல்லா கிண்டி விட்டுருங்க. கிண்டி விட்டால் தான் அந்த உப்பு வந்து எல்லா பக்கமும் அப்படியே ஸ்ப்ளிட் ஆகும். ஓகே, மூடி வச்சிடலாம். கீரை சாப்பிட்றது வந்து அவ்வளோ நல்லது உடம்புக்கு. இரும்புச்சத்து எல்லாமே இதில் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அதனால் வாரத்துக்கு ஒரு 2 தடவைனாலும் கீரை சாப்பிடுங்க எல்லோரும். ஓகே, இது நல்லா வந்து வெந்து நல்லா இது மாதிரி ஒரு கருப்பு கலர் மாதிரி லைட்டாக ஒரு மாதிரி வந்துடுச்சா நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். ஓகே, இப்போ வந்து நல்லா கிண்டி விட்டுட்டு நான் வந்து முட்டை உடச்சி ஊற்றினா தான் சாப்பிட்றதுக்கு கீரை கொஞ்சம் எனக்கு நல்லா தெரியும். உங்களுக்கு எப்படி அப்படின்றத பார்த்துங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா முட்டையை உடச்சி ஊற்றியும் நீங்கள் வைக்கலாம், இல்லை அப்படின்னா முட்டை ஊற்றாமலையும் நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், சாப்பிட்லாம். 2 முட்டை உடச்சி ஊற்றிருக்கலாம். முட்டை ஒரு முட்டை தான் இருந்துச்சு, அதனால் ஒரு முட்டையை மட்டும் போட்டு சமைச்சாச்சு. ஓகே, இது வந்து முட்டையை போட்டாச்சா. இப்போ நல்லா கிண்டி விட்டுறலாம். அடி பிடிக்காமல் கிண்டி விட்டு இது பண்ணுறது தான் கீரை வந்து ஒரு நல்ல டேஸ்ட் இருக்கும். ஓகே, கீரை வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து அந்த பழைய சாதம் இருக்குல்ல, அதுக்கு வந்து கீரை போட்டு சாப்பிட்டா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள்லாம் அப்படி சாப்பிட்ருக்கீங்களான்னு கீழே கமெண்டில் சொல்லுங்கள். சரி, கீரை எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன். சூப்பராக இருக்குது பழைய கஞ்சி.